மீனம் ராசிக்காரர்களே, 2026 உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக காத்திருந்த மாற்றங்களை கொண்டு வரப்போகும் ஒரு முக்கியமான வருடம். சில வருடங்களுக்கு முன்பு நீங்கள் எடுத்த முடிவுகள், நீங்கள் கடந்த சிரமங்கள், நீங்கள் அனுபவித்த மன அழுத்தங்கள், உங்கள் முயற்சிகள் எல்லாம் ஒரு பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாகவே இருந்தன என்பதை இந்த ஆண்டு நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். 2026 என்பது உங்களுக்கு ஒரு புதிய திசையை, ஒரு புதிய நம்பிக்கையை, ஒரு புதிய வாழ்க்கை ஓட்டத்தை கொடுக்கும் ஆண்டு. கடந்த வருடங்களின் சிரமம் உங்கள் மனதில் பதிந்திருந்தாலும் இந்த வருடம் முதல் நாள் முதல் அந்த மனசோர்வு மெதுவாக அகல ஆரம்பிக்கும். உங்களுக்குள் இருந்திருந்த தயக்கம், முடிவெடுக்க முடியாத தன்மை, யாரையும் நம்ப முடியாத நிலை, திடீரென தொடங்கி திடீரென நிற்கும் முயற்சிகள், ஒரு நேரத்தில் எல்லாம் சரியாக இருக்கும் போல தோன்றியும் பிறகு மாறி போய்விடும் சூழ்நிலைகள், இவையெல்லாம் 2026இலிருந்து மாறப்போகின்றன. இந்த ஆண்டு உங்களுக்கு உள் நெஞ்சில் புதிய ஒளியை தரும். இந்த ஒளி ஒரு நாளோ அல்லது 2 நாளிலோ கிடைக்காது. ஆனால் ஒரு மெதுவான ஓட்டத்தில் ஒவ்வொரு வாரங்களாக, ஒவ்வொரு மாதங்களாக உங்களின் மனதையும் வாழ்வையும் மாற்ற ஆரம்பிக்கும். 2026இல் முதலில் நீங்கள் உணரப்போவது என்னவென்றால், உங்கள் மனதில் இருந்த குழப்பம் குறைகிறது. ஏதோ ஒரு காரணத்தால் நீங்கள் பல வருடங்களாக இதுவா சரி, அதுவா சரி என்று ஒரு திக்குமுக்கி நிலை அனுபவித்திருந்தால் கூட இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். உங்களை யாரும் தள்ளியும் இழுத்தும் முடியாது. நீங்கள் சொல்வது உங்கள் மனதின் குரல். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்கள் உங்கள் நம்பிக்கையின் பாதை. இந்த ஆண்டில் உங்களுக்கு உள்மன வலிமை பெரிதாக அதிகரிக்கும். இதற்கு காரணம் கிரகங்களின் மாற்றங்கள் மட்டுமல்ல, நீங்களே உங்களை பற்றிய உண்மையை உணர ஆரம்பிப்பது. நான் ஏன் பிறந்தேன்? எனக்கு இப்படித்தான் நடக்கணுமா? எனக்கு இந்த வாழ்க்கைதானா? எப்பொழுது என்னுடைய வாழ்க்கை உயர்வடையும்? இந்த மாதிரியான சிந்தனைகள் 2026இலிருந்து நிதானமாக அகலும். ஏனென்றால் இந்த வருடம் உங்களுக்கு எடுத்த முயற்சி வீணாகாது. நீங்கள் நம்பிக்கை வைத்த முயற்சி செய்யும் விஷயங்களில் தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள் உங்களை நிறுத்துவதற்கல்ல, உங்களை பாதுகாக்கத்தான் வரும் என்பதை நீங்கள் உணர ஆரம்பிப்பீர்கள். பல வருடங்களாக உங்கள் வாழ்க்கையில் இருந்திருந்த தடை உணர்வு, சுமை உணர்வு, ஒரு மனச்சோர்வு இந்த ஆண்டு மெதுவாக சீராகும். வேலைவாய்ப்பு எதிர்பார்க்கும் மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பெரிய ஆதரவு. இதுவரை நடந்த முயற்சிகள் பதனாக போன அனுபவங்கள் இருந்தாலும் 2026இல் உங்கள் மதிப்பு உணரப்படும். உங்கள் திறமை வெளிப்படும். நீங்களே நினைக்காத இடத்திலிருந்தும் ஒரு வாய்ப்பு வரும். வேலை மாற்றம் நினைக்கும் நபர்கள் இந்த ஆண்டு எடுத்த முடிவில் நிறைவை காண்பார்கள். பணி மேம்பாடு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் தாமதமாக வந்தாலும் 2026இல் நீங்கள் உண்மையான முன்னேற்றத்தை அடைவீர்கள். மேலாளர், சக ஊழியர்கள், நண்பர்கள் யாருடைய கண்ணிலும் உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். நானே இவ்வளவு செய்ய முடியுமா என நீங்களே உங்களை பற்றி ஆச்சரியப்படும் பல நேரங்கள் வரும்.
வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் முக்கியமானது. இதுவரை வளர்ச்சியற்ற நிலையில் இருந்த வேலைகள் 2026இல் மெதுவாக முன்னேற்றம் அடையும். பண ஓட்டம் பல மடங்காக அதிகரிக்கும். பழைய வாடிக்கையாளர்கள் திரும்பி வருவார்கள். புதிய வாடிக்கையாளர்கள் நம்பிக்கையுடன் உங்கள் பக்கம் வந்து சேர்வார்கள். இந்த ஆண்டு நீங்கள் தொழிலில் எடுத்த முடிவுகள் நீண்ட நாள் பலன் தரும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் 2026 என்பது தீர்வு காணும் வருடம். நீங்கள் யாரிடமும் பேச முடியாத பொருளாதார சிக்கல்கள், மனத்தில் வைத்துக் கொண்டு நடந்த சுமை எல்லாம் மெதுவாக குறையும். இந்த ஆண்டு உங்கள் கையில் பணநிலை உறுதியாகும். செலவு இருந்தாலும் பயன் அதிகம் இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு எதிர்பார்த்தவர்கள் இந்த ஆண்டில் வலுவான பலனை பெறுவீர்கள். வீட்டிலிருந்தே விண்ணப்பித்து திடீரென ஒரு புதிய வாய்ப்பு கிடைப்பது போன்ற அதிரடி அனுபவம் வரும். வெளிநாடு சென்றவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்ற நல்ல செய்திகள் வரும். குடும்ப வாழ்க்கையிலிருந்து சின்ன சின்ன குழப்பங்கள், கருத்து மோதல்கள், உறவுகள் தூரம் போனது போன்ற நிலைகள் ஒன்றின் பின் ஒன்றாக சரியாக தொடங்கும். உறவுகளில் இருந்த நம்பிக்கை மீண்டும் உருவாகும். மனம் திறந்து பேசும் சூழ்நிலை வரும். வீட்டில் புதிய மகிழ்ச்சி, ஆனந்தம், அமைதி உருவாகும். திருமணம் நடக்காமல் தாமதப்படுபவர்களுக்கு 2026 மிகவும் நல்ல ஆண்டு. திடீரென ஒரு நல்ல தொடர்பு வரும். உறவு இரு குடும்பத்திற்கும் பொருந்தும். மனநிலை, பொருளாதாரம், குடும்ப சூழ்நிலை எல்லாம் சரியாக வரும். திருமணத்திற்கு பிறகு வாழ்வு நிச்சயமாக முன்னேற்றம் அடையும். காதல் வாழ்க்கை மிகவும் நேர்மையான பாதையில் செல்லும். தவறான உறவுகள் விலகும். உண்மையான நபர் உங்கள் வாழ்க்கையில் நுழைப்பார். நீண்ட நாள் குழப்பம் இருந்தவர்கள் தெளிவடைவீர்கள். ஆரோக்கியம் இந்த ஆண்டில் மேம்படும். சிறிய சிக்கல்கள் வந்தாலும் உடனே சரியாகும். வருடத்தின் நடுப்பகுதியில் சில மன அழுத்தங்கள் இருந்தாலும் அது நீண்ட காலம் நீடிக்காது. உடல் வலிமை மேம்படும். மன தாங்கும் திறன் உயர்வு அதிகரிக்கும். இந்த ஆண்டு உங்களுக்குள் ஆன்மீக மாற்றம் வரும். தெய்வ நம்பிக்கை, பிரார்த்தனை உணர்வு, நன்றி உணர்வு இவை எல்லாம் அதிகரிக்கும். மனம் அமைதி பெறும். உங்களுக்கு தெரியாமலேயே சில நேரங்களில் தெய்வீக ஒளி உங்களை காக்கும். 2026இல் பல விஷயங்கள் திடீரென நடக்கும். திடீர் சந்தோஷம், திடீர் பணவரவு, திடீர் உதவி, திடீர் வாய்ப்பு, திடீர் மாற்றம் இவையெல்லாம் உங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும். ஒரு வருடம் முழுவதும் பார்த்தால் 2026 என்பது தடை நீக்கத்தின் ஆண்டு. பல வருடங்களாக இருந்த பிரச்சனைகள், மனதில் சுமையாக இருந்த சிக்கல்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுத்திருந்த தடைகள் இவை எல்லாம் இந்த ஆண்டில் உங்களை விட்டு போகும். 2026இல் நீங்கள் உணரப்போவது என்னவென்றால், அது நடந்ததற்கு காரணம் இதுதான், அதற்காகவே நான் காத்திருந்தேன், இப்படி ஒரு நாள் வரும் என்று நினைக்கவில்லை, இந்த மாதிரி நிறைவு உணர்வு. இந்த வருடத்தில் உங்கள் வாழ்க்கையில் மூன்று பெரிய விஷயங்கள் நடக்கும். உங்கள் மனதில் முழுமையாக அமைதி கிடைக்கும். உங்கள் பொருளாதார நிலை ஒரே நிலையாக மாறும். உங்கள் வாழ்க்கை திசை அடுத்த சில வருடங்களுக்கு உறுதியாக தீர்மானமாகும்.
2026 முடியும் போது நீங்கள் உங்களையே பார்த்து, நான் இந்த வருடத்தில்தான் உண்மையிலேயே முன்னேறினேன் என்று சொல்ல போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் வருடம் இது. பயம் வேண்டாம். தாமதம் நடந்தாலும் தடை ஒன்றும் இல்லை. நேரம் உங்கள் பக்கம் வந்துவிட்டது. மீனம் ராசிக்காரர்களே, 2026 நீங்கள் ஒளி பரவும் வருடம், உங்கள் பெயர் உயர்ந்து செல்லும் வருடம், உங்கள் வாழ்க்கை நிலை திரும்பி வரக்கூடிய ஆண்டு, உங்கள் விதி மாற ஆரம்பிக்கும் ஆண்டு.